Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்ன டிப்ஸுன்னு பார்க்குறீங்களா? நம்ம வீட்டுக்கு வேண்டா விருந்தாளியாக வர வருவாங்க ஒரு சிலர். அவங்கள எப்படி விரட்டுறது தான் பார்க்க போகிறோம். வேண்டா விருந்தாளியான்னு சொல்கிறனால உங்கள் சொந்தக்காரங்க மட்டும் நினச்சிடாதீங்க, அதுக்கு மேலே உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க ஒரு சிலர். அதுதாங்க இந்த எலி பெருச்சாளி. ஒரு சிலர் வீட்டிலலாம் ரொம்பவே பார்த்திங்கன்னா அவங்கள கஷ்டப்படுத்தும், வந்து உங்களுக்கு நிறையா செலவழித்து விடும், உங்களுக்கு வேண்டப்பட்ட பொருளெல்லாம் வந்து நாசம் பண்ணும், துணியெல்லாம் வந்து க கடிச்சு வச்சிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு வயரெல்லாம் கூட கடிச்சு வைக்கும். சில எலிங்கெல்லாம் அந்தளவு சேட்டை பண்ணும். அதுங்களெல்லாம் எப்படி அந்த எலி சார் பெருச்சாளி சாருங்களெல்லாம் எப்படி ஓட ஓட விரட்டலாம், அதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸு தாங்க. இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணால் போதுங்க, இந்த எலி பெருச்சாளி உங்கள் வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்காது. அந்தளவுக்கு வந்து இது ரொம்பவே எஃபெக்டாக இருக்கும். இதை வந்து அது சாப்பிட்டனால பார்த்திங்கன்னா அது வந்து செத்தெல்லாம் போகாது, அது வயிறு வந்து சரியில்லாமல் போயிடும். மனுஷங்களை மாதிரி தாங்க அதுவும். அதுக்கும் பார்த்திங்கன்னா ஞாபக சக்தி அதிகமாகவே இருக்கும். இந்த வீட்டுக்கு போனால் இதை இது வந்து சாப்பிட்டா நம்மளுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து உங்கள் வீட்டு பக்கம் தலை வச்சே படுக்காது. இது சாப்பிட்றனால அதுக்கு என்னெல்லாம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வயிறு சரியில்லாமல் போயிருங்க, வயிறு வீக்கம் ஏற்படும், அதுக்கு ரொம்பவே உடல்நிலை சரியில்லாமல் ஆகிடுங்க. மனுஷன் எப்படியோ ஆகாத பொருளை சாப்பிட்டா அது உடம்பு சரியில்லாமல் ஆகுதோ அதே மாதிரி தாங்க எலிக்கும். இதை சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா மயங்கிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் ஆகிடும். அதுக்கப்புறம் கன்ஃபார்மாக சொல்லுவேன், உங்கள் வீட்டு பக்கமே அது எட்டி கூட பார்க்காது. இந்த வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக நம்மளுக்கு பிரச்சனை வரும், இனிமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து முடிவு பண்ணிடும். ஐயோ, வாங்க அந்த டிப்ஸு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபஸ்ட்டு இந்த பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க பார்த்தா தான் உங்களுக்கு நான் அதில் என்னென்ன பொருளெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு தெளிவாக தெரியும். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும்தாங்க உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா தாங்க. இது ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கிற போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை தாங்க. பொட்டுக்கடலை இல்லைன்னா நீங்கள் வந்து வேர்க்கடலை கூட சேர்த்துக்கோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தட்டி மாவாக எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி பவுடராக தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. பொதுவாக எலிங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலை, இந்த பொட்டுக்கடலைலாம் ரொம்பவே பிடிக்கும். அதனால் இந்த ஸ்மெல்லுக்கே ஓடி வந்துடும் சாப்பிட்றதுக்காக. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நான் லெமன் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து பாதி கட் பண்ணிக்கலாம்.
இப்போ கட் பண்ணி வச்ச லெமனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை லெமன் சேர்றதுல இதில் நம்ம பேக்கிங் சோடா வந்து சேர்த்துருக்கனால அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா முறையாக வரும். ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது, நல்லா கொஞ்சம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, கரெக்டான பதத்தில் இருக்கணும், ஒரு மாதிரி சாஃப்டாக. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு நம்ம கைக்கு நல்லா இது வந்து வரணும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு இதில் ஒரு மூணு நாலு பீஸு தனித்தனியாக நல்லா உருண்டை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு எத்தனை உருண்டை தேவையோ, ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் உங்கள் வீட்டில் எந்தெந்த இடத்துலலாம் எலி தொல்லை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல தேவையான அளவு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேப்பர் எடுத்துகிட்டு ஒவ்வொரு உருண்டையும் ஒவ்வொரு பேப்பர்லேயும் வச்சுருங்க. இப்போது இதை வந்து பார்த்தீங்கன்னா எலி சாருங்க எந்த இடத்துல டெய்லி வந்து பார்த்திங்கன்னா பார்வையிட்டுட்டு போகிறாங்களோ அந்த இடத்துல வந்து இதை பார்த்திங்கன்னா வச்சுடுங்க. இதை சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஜோலி முடிஞ்சதுன்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு பல பிரச்சனைகள் வரும். இதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கமே வராதுங்க. அப்படி என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அதோட வயிறு வீக்கம், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாமல் ஆகிடும். இதை சாப்பிட்டு கொஞ்சம் உங்கள் வீட்டை தாண்டினோடனே ஒரு இடத்துல மயங்கி விழுந்துருங்க. மயங்கி விழுந்து கொஞ்சம் நேரம் கழித்து எந்திரிச்சு பார்த்தா பார்த்திங்கன்னா அதுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆகிடும், வயிறு வீக்கம், அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் ஆகிடும். இதுக்கப்புறம் வந்து உங்கள் வீட்டு பக்கம் எட்டியே பார்க்காது. இது ஒரு டிப்ஸுங்க. இதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன். உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதை வந்து நீங்கள் உங்களுக்கு எது பெஸ்ட்டோ எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். வாங்க அடுத்த டிப்ஸு பார்க்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க.
பார்த்திங்கன்னா தண்ணி நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் அஞ்சு பல் பூண்டு தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா பெருசாக வந்து எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக இருந்தால் இன்னும் எக்ஸ்ட்ராவே வந்து எடுத்துக்கோங்க. தோல் தோல் வந்து நீக்க வேணாம், அப்படியே வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா தட்டி எடுத்துக்கோங்க.
ரொம்பவும் தட்டணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லைங்க. பாருங்கள், இந்த மாதிரி தட்டினாலே போதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம ஆல்ரெடி கொதிக்க வச்சு சுடுதண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம தட்டி வச்ச பூண்டு இருக்குது பார்த்திங்களா, சூடாக இருக்கும்போதே இதை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு ஸ்மெல் பார்த்திங்கன்னா எலி பெருச்சாளிக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. நமக்கே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப காட்டமாக இருக்குது. அதாவது ஏதோ நெடின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி இதாக இருக்கும். எனக்கே வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நெடி அடிக்குது. இதில் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேர்த்துக்கிற போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கல் உப்பு தாங்க. கல் உப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கல் உப்பு பார்த்திங்கன்னா நல்லா கரையட்டும். அடுத்ததாக வந்து இதில் சேர்த்துக்கிற போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெட்டால் தாங்க. இது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இதை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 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 முடி வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதுவுமே எலிக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. இந்த ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அப்படியே அதுக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டெட்டால் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு ஆஃப் ஹவர் ஆச்சும் நல்லா வந்து ஊறணும் நம்ம. ஏன்னா இந்த வெள்ளைப்பூடு நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே இந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி அதோட சத்து எல்லாமே இறங்கணும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் ஆஃப் ஹவர் கழித்து நீங்கள் ஒரு வடிகட்டி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலையோ இல்லை வாட்ரு பாட்டிலோ எடுத்து எங்கெல்லாம் வந்து எலி தொல்லை அதிகமாக இருக்கோ, அதாவது சில சில எலிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு அடியில், வாஷிங் மிஷினுக்கு அடியில் வந்து இந்த வயர்லாம் கடிச்சு விடும், பீரோலுக்கு அடியில் வரும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் இந்த தண்ணியை எடுத்து ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா, அதுவும் இது வந்து மெயினாக பார்த்திங்கன்னா நைட் டைம் பண்ணுறதாங்க நல்லது. நைட் டைமில் தான் இந்த எலி பெருச்சாளி தொல்லைலாம் அதிகமாகும், அதிகமாகவே இருக்கும். இது அப்புறம் கிச்சன் கிச்சன் பக்கமும் அதோட வேலைகளை காட்டும், கிச்சன் பக்கமும் அதிகமாக வரும். அந்த இடத்துலையும் இதை வந்து நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். ஸ்மெல்லை பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே வந்ததோடு அப்படியே வெளியே ஓடிடுங்க, வீட்டுக்குள்ளே கூட வராது. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் எஃபெக்ட் நிறையாவே இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் தரும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.